சைலண்டாக அணுகுண்டு சோதனை செய்யும் பாகிஸ்தான், சீனா, டிரம்ப் பகீர், இந்தியாவுக்கு சிக்கல். சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் தொடர்ச்சியாக அணு ஆயுதங்களை சோதிப்பதாக டிரம்ப் கூறியிருக்கிறார். இதனால் அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனைகளை நடத்துவதே சரியாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் அண்டை நாடுகளான சீனா, பாகிஸ்தான் என இரண்டுமே அணு ஆயுத சோதனை நடத்துவதாக டிரம்ப் சொல்லியுள்ளது கவனத்தை ஈர்ப்பதாகவே அமைந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையேயான சந்திப்பு கடந்த வாரம் நடைபெற்றது. அந்த சந்திப்பிற்கு சற்று நேரத்திற்கு முன் டிரம்ப் தடாலடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது அமெரிக்கா இனி அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளும் என அறிவித்தார். இது அப்போதே உலகெங்கும் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே அணு ஆயுத சோதனை தொடர்பாக இப்போது டிரம்ப் கூறியுள்ள கருத்துகள் மீண்டும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. ரஷ்யா, சீனா, வடகொரியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற பல நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து நடத்துவதால் அமெரிக்காவும் அதை செய்வதே சரியாக இருக்கும் என டிரம்ப் குறிப்பிட்டார். இது ஒரு அத்தியாவசியமான நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக பிரபல அமெரிக்க ஊடகத்திற்கு டிரம்ப் அளித்த பேட்டியில், ரஷ்யாவும் சீனாவும் சோதனைகளை நடத்துகின்றன. ஆனால் அவை அதை பற்றி பேசுவதில்லை. நாம் அவர்களிலிருந்து வித்தியாசமானவர்கள். வெளிப்படைத்தன்மையை நம்புகிறோம். எனவே நாம் அதை அறிவிப்போம். நாம் முறையாக அறிவிக்கவில்லை என்றாலும் நமது செய்தி நிறுவனங்கள் இதை செய்தியாக வெளியிடும். சீனா, ரஷ்யா நாடுகளில் அரசுக்கு அப்படி செய்தி நிறுவனங்கள் எதுவும் இல்லை. அவர்கள் சோதனை செய்வதால் நாமும் சோதனை செய்வோம். அவர்கள் மட்டுமில்லை, வடகொரியா கூட தொடர்ந்து சோதனை செய்து வருகிறது. பாகிஸ்தானும் இப்படித்தான் சோதனை செய்து வருகிறது என்று அவர் மேலும் கூறினார். இந்த நாடுகள் எங்கே தங்கள் அணு ஆயுதங்களை சோதனை செய்கிறது என்பது அமெரிக்காவுக்கு தெரியாது என்ற போதிலும் அவர்கள் தொடர்ந்து சோதனைகளை நடத்தி வருவது உண்மைதான் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அவர்கள் பூமிக்கு அடியில் சோதனை செய்யலாம். அங்கு என்ன நடக்கிறது என்று யாருக்கும் சரியாக தெரியாது. நாம் அதிகபட்சம் சிறிய ஒரு அதிர்வை உணர்வோம். சுருக்கமாக சொல்கிறேன், அவர்கள் தொடர்ந்து சோதனை செய்கிறார்கள். நாம் சோதனை செய்யாமல் இருக்கிறோம். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றார். உலகின் வேறு எந்த நாடுகளையும் விட அமெரிக்காவிடம் அதிக அணு ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்த அவர், அமெரிக்காவிடம் இருக்கும் அணு ஆயுதங்கள் மூலம் உலகையே 150 முறை வெடிக்க வைக்க முடியும் என்றார். மேலும் அவர், ரஷ்யாவிடம் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளன. சீனாவிடம் கூட கணிசமான எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் உள்ளன. ரஷ்ய அதிபர் புட்டின் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்த போது அணு ஆயுத குறைப்பு குறித்தும் கூட விவாதித்தேன் என்றார். அணு ஆயுத சோதனை தொடர்பாக டிரம்ப் கூறிய கருத்துகள் தெளிவில்லாமல் இருந்தது. அதாவது அணு ஆயுதங்களை அமெரிக்கா வெடிக்க வைத்து சோதனை நடத்துமா, இல்லை அணு ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் ஏவுகணையை சோதிக்க உள்ளதா என்பதில் குழப்பம் இருந்தது. ஏனென்றால் 21ஆம் நூற்றாண்டு ஆரம்பித்த பிறகு வடகொரியாவை தவிர வேறு எந்த ஒரு நாடும் அணு ஆயுதத்தை வெடிக்க வைத்து சோதனை நடத்தியதே இல்லை. இது பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக அமெரிக்க எரிசக்தி துறை செயலாளர் கிறிஸ் ரைட் விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவர் அமெரிக்கா இப்போது அணுகுண்டுகளை வெடிக்க வைத்து சோதனை எதுவும் நடத்தாது என தெளிவுபடுத்தினார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், நாம் சிஸ்டம் சோதனைகளை தான் நடத்தப் போகிறோம். அவை அணுகுண்டு வெடிப்புகள் இல்லை. இதை நாம் அணுசக்தி அல்லாத வெடிப்புகள் என்று குறிப்பிடலாம் என்று அவர் தெரிவித்தார். சீனாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதாக ட்ரம்ப் சொல்லியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்பு சூழலை மேலும் சிக்கலாக்கலாம். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. மேலும் 1998க்கு இந்தியா எந்த ஒரு அணு ஆயுத சோதனையையும் நடத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2025 நிலவரப்படி இந்தியாவிடம் சுமார் 180 அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. பாகிஸ்தானிடமும் கிட்டத்தட்ட இதே அளவு அணு ஆயுதங்கள் மட்டுமே இருக்கும் என தெரிகிறது. அதே நேரம் சீனாவிடம் இப்போது சுமார் 600 அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது.